பூந்தமல்லியில் தர்காக்கள் ஜமாத் சார்பில் சமய நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் மற்றும் ஷாஹுல் ஹமீதியா ட்ரஸ்ட் சார்பில் பூந்தமல்லி கரையான் சாவடி கண்டோன்மெண்ட் பகுதியில் சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக அனைத்து சமுதாய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் வலிமார்கள் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் மாநில செயற்குழு தலைவர் காசிம் பாபா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் சையத் டாக்டர் திலாவர் அலி சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் இருபத்தி ஏழாவது ஆண்டாக வலிமார்களின் முப்பெரும் கொடியேற்று நடைபெற்றது. பின்னர் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் உலக அமைதிக்காகவும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து சமய மக்களும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயல் தலைவர் முஸ்தபா, மாநில பொதுச் செயலாளர் முகமது அக்பர் பாஷா, மாநில செயலாளர் தன்வீர் அகமது, மாநில ஒருங்கிணைப்பு ஆசிப் ஹுசைன் சையத், மாநில செயற்குழு செயலாளர் ஜமால் மொய்தீன், மாநில இளைஞரணி செயலாளர் அஜீஸ் முகமது, மாநில இளைஞரணி முதன்மை செயலாளர் குணங்குடி முஸ்தபா, வடசென்னை மாவட்ட தலைவர் அமினுதீன் ஷெரீப் மற்றும் நிர்வாகிகள் கலீல், சாபித், அசீம் அதில் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பூந்தமல்லி செய்திகளுக்காக வினோத்.
حبيبنا نبينا مولانا اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج المعراج الفراق الألم دافع البلاء والوباء والقحط والبرز والألم اسمه مكتوب مرفوع مشروع.
الرحمن الرحيم. فلا فيش على النبي وتسليما. اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا نبي مولانا مرشدنا محمد وعلى ال سيدنا مولانا محمد وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. الله لا اله الا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده الا باذنه.
या अल्लाह, जिन बच्चों की शादी नहीं हुई, अल्लाह उनको नेक नसीब अता फरमा। जिन बच्चों की शादी हो गई, अल्लाह उनके जोड़े को मोहब्बत अता फरमा। सेहत, सलामती, तंदुरुस्ती, अमन अमान, खैर बरकत अता फरमा। खुसूसन जितने भी आए हैं, या अल्लाह, दूर दूर से आए हैं, अल्लाह तमाम की सेहत, सलामती, तंदुरुस्ती, अमन अमान, खैर बरकत अता फरमा। नज़ार के आखिर में हम सबको बराबर बराबर या रसूल अल्लाह, करीब
துஆக்களை தந்தருள்வாயாக. ரஹ்மானே, வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஹாஜத்து முராதுகள் அனைவற்றையும் இந்த கொடியேற்றத்தின் பரக்கத்தினாலே நிறைவேற்றி தருவாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கைரி வஸய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார் வ கினா அஸாபல் ஹஷ்ர் கினா அஸாபல் கப்ர் வ கினா அஸாபல் மீசான் கினா அஸாபல் புல்சிராத் கினா அஸாபல் ஆகிராத் வ கினா அஸாபல் ஃபர்ஸ் வ கினா அஸாபல் மர்ஸ் வ கினா அஸாபல் மஸீஹ் தஜ்ஜால்.
अली वसी है रिसालत के पास है अली, जहां जहां है मोहम्मद वहां वहां है अली।
जहां जहां है मोहम्मद वहां वहां है अली।
जहां जहां है मोहम्मद वहां वहां है अली।
பூந்தமல்லி கரையான் சாவடியில் காசிம் பாபா அவர்கள் இல்லத்தில் இன்று வலிமார்களுடைய முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் எல்லா சமய மக்களும் திரளாக கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் சிறப்பு என்னவென்றால், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மத நல்லிணக்கத்தை ஓங்க செய்ய வேண்டும், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒன்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அதேபோல் இந்த பகுதியில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் சுபிட்சமாக இருக்க வேண்டும், அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் வருடா வருடம் காசிம் பாபா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பக்கீர்மார்கள் கலந்து கொள்கிறார்கள். அவர்களும் வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்காகவும் துவா செய்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் முப்பெரும் விழாவாக மூன்று கொடிகள் ஏற்றப்பட்டன. ஷாகுல் ஹமீத் பாஷா நாயகமுடைய கொடி, அப்புறம் கவுதுல் ஆலம் அதாவது பகதாதில் இருக்கக்கூடிய முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய கொடி, அதன் பிறகு ஹாஜா கரீப் நவாஸ் அவருடைய கொடி ஏற்றப்பட்டன. இந்த கொடிகள் ஏற்றப்பட்ட பிறகு அனைவருக்காகவும் துவா செய்யப்பட்டது. உலக அமைதிக்காகவும் இந்த சமுதாய மக்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்துடன் சுபிட்சமாகவும் நலமுடன் இருக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வேண்டிக் கொள்ளப்பட்டது.